எந்தன் முகம் வாடினால் தெய்வத்தின் முகம் வாடும். என் கண்ணில் நீர் வழிந்தால் தெய்வத்தின் கண் கலங்கும். எந்தன் முகம் வாடினால் தெய்வத்தின் முகம் வாடும். என் கண்ணில் நீர் வழிந்தால் தெய்வத்தின் கண் கலங்கும். நான் நேர்மையாய் நடக்கும்போது தெய்வத்தின் உள்ளம் மகிழும். நான் வீழ்த்தப்படும் போது தெய்வத்தின் கரம் தாங்கும். நான் நேர்மையாய் நடக்கும்போது தெய்வத்தின் உள்ளம் மகிழும். நான் வீழ்த்தப்படும் போது தெய்வத்தின் கரம் தாங்கும். எந்தன் முகம் வாடினால் தெய்வத்தின் முகம் வாடும். என் கண்ணில் நீர் வழிந்தால் தெய்வத்தின் கண் கலங்கும். நான் பகைவரை மன்னிக்கும் போது தெய்வத்தின் மனம் குளிரும். நான் துன்பம் படும்போது தெய்வமே உடன் நிற்கும். நான் பகைவரை மன்னிக்கும் போது தெய்வத்தின் மனம் குளிரும். நான் துன்பம் படும்போது தெய்வமே உடன் நிற்கும். எந்தன் முகம் வாடினால் தெய்வத்தின் முகம் வாடும். என் கண்ணில் நீர் வழிந்தால் தெய்வத்தின் கண் கலங்கும். எந்தன் முகம் வாடினால் தெய்வத்தின் முகம் வாடும். என் கண்ணில் நீர் வழிந்தால் தெய்வத்தின் கண் கலங்கும்.